மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சரியாக 7 மணிக்கு தொடங்க உள்ளது. இதற்காக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போது புதுச்சேரி மக்களவை தொகுதியில் மொத்தமுள்ள 967 வாக்குச்சாவடிகளிலும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்க உள்ளது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் குருசாமி நம்மோடு இணைந்திருக்கிறார். அதே போல செய்தியாளர் அபினேஷும் சென்னையிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். முதலில் செய்தியாளர் குருசாமியிடம் பேசலாம். குருசாமி, புதுச்சேரியை பொறுத்தவரைக்கும் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன?
நாம் தற்பொழுது கோவை மக்களவை தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் இருக்கிறோம். கோவை மக்களவை தொகுதியில் மொத்தம் 2059 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் கோவை நிர்மலா கல்லூரி வளாகத்தில் மாதிரி வாக்குச்சாவடியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வாக்காளர்களும் வாக்குகளை தவறாமல் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமாக, வாக்காளர்களை கவரும் விதமாக இந்த மாதிரி வாக்குச்சாவடிகளானது அமைக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர்கள் வரக்கூடிய வாக்காளர்களை வரவேற்கும் விதமாக அந்த வாக்குச்சாவடியினுடைய வாயிலில் வண்ண கோலமிடப்பட்டு நல்வரவு 100% வாக்களிப்பீர்கள் என்ற ஒரு வாசகத்துடன் அந்த வாக்குச்சாவடியினுடைய வாசலிலேயே I am proud voter என்ற ஒரு செல்ஃபி பாயிண்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் தற்பொழுது காலை முதலே இந்த மாதிரி வாக்கு பதிவுகளானது காலை 5:30 மணி முதல் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகாரிகள் முன்னிலையில் இந்த மாதிரி வாக்குப்பதிவுகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கோவை மாவட்டம் முழுவதும் அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி வாக்கு பதிவுகளானது அதிகாரிகள் மற்றும் முகவர்கள், அரசியல் கட்சிகளுடைய முகவர்கள் முன்னிலையில் இந்த மாதிரி வாக்குப்பதிவுகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் சரியாக 7 மணி அளவில் இந்த தேர்தலானது துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களும் முறையாக இருக்கிறதா என்பதை அதிகாரிகள் நேரடியாக ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆய்வுகளின் பொழுது அந்த அரசியல் கட்சிகளது முகவர்கள் மற்றும் உரிய அலுவலர்கள் தற்பொழுது நேரடியாக இருக்கிறார்கள். இந்த கோவையை பொறுத்தவரை மொத்தம் 37 வாக்காளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இந்த தேர்தலை முன்னிட்டு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த மாதிரி வாக்குப்பதிவுகளானது துவங்கி இருக்கிறது. அதிகாரிகள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வாக்குப்பதிவுகள் முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா என்பதை தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவையை பொறுத்தவரை மொத்தம் 2059 வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து இடங்களிலுமே உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சரியாக காலை 7 மணி அளவில் வாக்குப்பதிவு துவங்கக்கூடிய வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.